ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சீதா வந்துட்டு அருண் கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணை கூப்பிட்டுருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ அவரும் வராரு. ஸோ அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இப்படி அக்கா வந்து ஒரு ஆர்டர் எடுத்திருக்காங்க, அதுக்கு டெபாசிட் ரெண்டு லட்ச ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க, அக்கா கிட்ட அமௌண்ட் இல்லை, இப்போ நான் வந்துட்டு நான் சீட்டு போட்ட காசு சேவிங்ஸ் இதெல்லாம் சேர்த்து வச்சு அக்காவுக்கு ஒன்றரை லட்சம் கொடுத்துட்டேன், இன்னும் ஒரு ஒன் லேக் தேவைப்படுது, நீங்கள் ஏதாவது ஒரு வட்டிக்கு வாங்கியோ இல்லை ஏதாவது கடன் வாங்கி தந்தீங்கன்னா அக்காவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின் போது அருண் சொல்கிறாரு, இல்லை நான் யார்ட்டையுமே வட்டிக்கு வாங்கினது கிடையாது, அது வந்துட்டு இவன் வந்து போலீஸாக இருக்கான் அதனால வாங்கிட்டான் அப்படின்ற மாதிரி வரும், இல்லை அது ஏதாவது பிரச்சனை வரும், ஸோ அந்த மாதிரி நான் யார்கிட்டயுமே வாங்கினது கிடையாது அப்படின் போது சீதா இருந்துட்டு சரி ஓகேங்க நான் வேறு யார்கிட்டயாவது அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின் போது அவர் சொல்கிறார், இல்லை வேண்டாம், நீ யார்கிட்டயோ தெரியாதவங்க கிட்ட வாங்குறதுக்கு நான் உனக்கு ஒரு ஒன் லேக் தரேன், நான் என்னோட சேவிங்ஸில் வச்சுருக்கேன், நான் தரேன் அப்படின் போது ஐயோ வேண்டாங்க எதுக்குங்க அதெல்லாம், நம்மளே பழகி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின் போது பழகுனதில்ல லவ் பண்ணின்னு சொல்லு அப்படின்னு, இன்னும் நம்மளே லவ் பண்ணி கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே உங்ககிட்ட பணம் வாங்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, வேண்டாம் நீங்களே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்ககிட்ட இதை சொல்லியிருக்க கூட மாட்டேன் அப்படின் போது அவர் கோவப்படுறாரு. நீ வேறு யார்கிட்டயோ கடன் வாங்கி ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று மாற்றுறதுக்கு நீ என்கிட்ட வாங்குறதுல என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி தானே, நாளைக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் உங்கள் அக்கா அப்படின்றவங்களும் நம்ம ஃபேமிலி தானே, அப்போ நம்ம ஃபேமிலியில் ஹெல்ப் பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருக்குது, நீ என்ன ஒரு தேர்ட் பர்சனாக ட்ரீட் பண்ணுற, உனக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுற அப்படின்னா அது நம்ம ஃபேமிலிக்காக பண்ணுறது தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்றாரு. பட் சீதா ரொம்ப தயங்குறாங்க, இல்லைங்க வேண்டாம், நீங்களே கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிற, அதுவும் அக்காவுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்குன்னு சொல்கிறேன், அப்புறம் என்ன நான் தரேன் அப்படின் போது சீதா ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் எப்படினாலும் ஆர்டர் முடிஞ்சு ரெண்டு நாளில் பணம் வந்துடும், நான் தந்துடுறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே நான் போய் எடுத்துகிட்டு வரேன்ட்டு அருண் கிளம்பிட்டார். அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே நம்மளோட முத்து காலையில் எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. ஸோ இப்போ தான் போதையெல்லாம் இறங்கிருச்சு. பட் சீதா இன்னும் கோப இன்னும் மீனா கோபத்திலே தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா காஃபியை டேரெக்டாக அவருக்கு ஊற்றி வந்து கொடுக்காம ஒரு ஃப்ளாஸ்கில் போட்டுட்டு வந்து தொன்னுன்னு அவர் பக்கத்தில் வைக்கிறாங்க. ஏன் காஃபியை ஊற்றி தர மாட்டியா அப்படின் போது அப்படியெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் வராங்க. அவங்களுக்கெல்லாம் காஃபி ஊற்றி கொடுக்குறாங்க மீனா. அப்புறம் நம்மளோட ரவி கேட்குறாரு, என்ன ரொம்ப சத்தமாக இருந்துச்சு நேற்று நைட்டு, என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நம்மளோட மீனா சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் நேற்று உங்கள் அண்ணனாவே வரல அப்படின்றாங்க. பட் இவர் நம்மளோட முத்து சமாளிக்கணும்னு, டேய் இல்லைடா பக்கத்து வீட்டில் ஏதோ வீடு ஷிஃப்ட் பண்ணுறாங்க போல இருக்கு, அந்த பொருளை ஏற்றி இறக்கிட்டு இருந்தாங்க, பீரோ சத்தமாக இருக்கும் அப்படின்போது பீரோக்கு எப்படி உன் குரல் கேட்குமா, என்னடா ரொம்ப நாளாக இந்த பழக்கம் இல்லாமல் இருந்துச்சு, இடையில விட்டுட்டு நல்ல பையனாக தானே இருந்தேன், இப்போ ஏன்டா மறுபடியும் தண்ணி அடிக்கிற அப்படின் போது அவர் சொல்கிறாரு, எப்போ பாரு ஒரு டிராஃபிக் போலீஸ் எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காண்டா, அவனால தான் இப்படி பண்ண வேண்டியதாயிடுச்சு, நான் ஒன்றுமே பண்ணல, நேற்று நான் குடிச்சிட்டே போகல, ஆனால் நான் குடிச்சிட்டேன்னா என்னை ஊத சொல்லி என்னை நிற்க வச்சு எப்போ பாரு என்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கா, அவனால தான் நான் இந்த டென்ஷன் ஆகி குடிச்சிட்டேன் அப்படின்றாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இந்த குடிகாரங்க இப்படி தான் குடிப்பா, அது ஒரு ஒன்ஸ் அதை குடிச்சு பழக்கிட்டாங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக குடிப்பாங்க, அப்படிதான் இவரும் சொல்கிறாரு அப்படின்றாங்க. அண்ட் ரவி சொல்கிறாரு, அண்ணி சொல்கிறது கரெக்டு தானடா, அண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் நீ லைஃப்பில் ஒரு மாதிரி செட்டில் ஆயிருக்கு, அதுக்கு முன்னாடி நீ எப்போ வர எப்போ போகிற நீ என்ன பண்ணுற நீ எப்படி இருக்கனே எனக்கு தெரியாது, உன்னை பற்றி நான் ரொம்ப நாள் யோசிச்சு கவலைப்பட்டிருக்கேன், நீ எப்படி இருக்க, ஆனால் இப்போ தான் அண்ணி வந்ததுக்கப்புறம் உன் லைஃப் செட்டில் ஆயிருக்கு, நீ அப்படியே போகிறத விட்டுட்டு எதுக்குடா இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒன்று பண்ணிட்டு இருக்க, இப்போ அவர் உன்கிட்ட உன்னோட கண்ட்ரோல் உன்கிட்ட இருக்கணும். இப்போ உனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா உன்னோட ஸ்டேரிங்கோட கண்ட்ரோல் நீ மட்டும் ரன் பண்ணாதான் உன் வண்டி கரெக்டாக ஓடும். அந்த மாதிரி உன்னை இன்னொருத்தன் டென்ஷன் பண்ண முடியுது, உன் இமோஷன்ஸில் இன்னொருத்தன் விளையாட முடியுது அப்படின்னா லைஃப் கஷ்டம்டா அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். அண்ட் ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் குடிச்சிட்டு முதல்ல நீங்கள் குடிக்கவே இல்லை, அப்போ வந்து டிரைவ் அவர் டிராஃபிக் போலீஸ் பிடிச்சாரு, அதனால தான் நான் குடிச்சேன்னு சொல்கிறீங்க, பட் அது மீனாக்கு எப்படி தெரியும்? நீங்கள் குடிக்காமல் வந்து இந்த இன்சிடென்ட்லாம் நடந்துச்சுன்னு சொன்னால் மீனா நம்பி இருப்பாங்க, ஆனால் நீங்கள் குடிச்சிட்டு வந்து சொன்னால் மீனா எப்படி உங்களை நம்ப முடியும் அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. ஸோ நம்மளோட இவருக்கு கோவம் வருது முத்துவுக்கு, என்ன மூணு பேரும் பேசி வச்சுட்டு எனக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட மீனா சொல்கிறாங்க, அவருக்கு இன்னும் குடிச்சது இறங்கல போல, ஸ்ருதி சாரி ஸ்ருதி, அவர் பேசுறதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்றாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, இங்கே பாருடா, இவ எப்போ பாரு அந்த டிராஃபிக் போலீஸ்க்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிறா, இவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா இவளுக்கு வந்து நிற்கிறது யாரு, இவளுக்கு படி அளக்கிறது யாரு, எல்லாம் நான் தான், ஆனால் டிராஃபிக் போலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா, அவர் பண்ணது கரெக்டு தான், அவர் டியூட்டி பார்த்தது கரெக்டு தான் போது இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, டே அதுதானடா கரெக்டு, நீ குடிச்சிருக்கியா இல்லையான்னு அந்த டிராஃபிக் போலீஸ்க்கு எப்படி தெரியும், உன்னை ஊதி பார்க்க சொன்னா தானே தெரியும், அப்போ அவர் பண்ணது அவரோட டியூட்டி, அதுக்கு எதுக்குலாம் நீ கோவப்படுற அப்படின்றாங்க. ஸோ இவருக்கு கோபம் வருது. அவங்க மீன் இவங்களும் ஸ்ருதியும் சொல்றாங்க, இங்க பாருங்க முத்து, நீங்க பண்ணது தப்பு, அவர் அவங்க வேலையை பார்த்துருக்காரு, அதுக்காக நீங்க குடிச்சிட்டு வந்து நீங்க நியாயம் பேசுறது கரெக்ட் இல்லை அப்படின்போது பல குரலு நீ ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்றாரு. ஸோ யார் என்ன சொன்னாலுமே முத்து அதை புரிஞ்சுக்கிறதா இல்லை. முத்துக்கு ஒரு ஈகோ கிளாஷ், அவன் யார் என்ன கேட்கறதுக்கு, நான் அவனை அவன் என்னை இன்சல்ட் பண்ணா நான் அவனை டபுளாக இன்சல்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் மறுபடியும் மறுபடியும் நான் நீங்கள் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் இப்படிதான்ற மாதிரி பேசிட்டே இருக்கார். அப்போ மீனா சொல்கிறாங்க, இவர்கிட்ட எல்லாம் பேசுறது வேஸ்ட்டு, நான் பாட்டு எனக்கு இவர்கிட்ட பேசி நான் நேற்றுலேருந்து புரிய வைக்க பார்க்குறேன், அவன் யார் டிராஃபிக் போலீஸ், அவன் யார், அவனுக்கே நான் சப்போர்ட் பண்ணும், இவர் பண்ணுற தப்பை சொன்னாலும் இவர் புரிஞ்சுக்க மாட்டார், இவர்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு, நான் வேலைக்கு எனக்கு வேலை பூ கொடுக்க வேலை வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புற டைமில் சீதா ஃபோன் பண்ணி, அக்கா இங்கே ஹாஸ்பிட்டல் வாக்கா அப்படின்றாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரவி ஸ்ருதி கிட்ட மட்டும் சொல்லிட்டு முத்து கிட்ட சொல்லாமலே கிளம்பிடுறாங்க. ஸோ முத்துக்கு மறுபடியும் கோவம் வருது, டேய் பாத்தியாடா என்கிட்ட மட்டும் சொல்லாம போயிட்டா பாத்தியாடா அப்படின்னு போது, டேய் நீ பண்றது அப்படி இருக்குடா, நீ தப்பு பண்ணிட்டு அவங்கள போய் இவ்வளோலாம் பேசக்கூடாதுடா அப்படின்னு போது அப்போ நம்ம ஸ்ருதியும் சொல்றாங்க, முத்து உங்களுக்கு மீனா மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும், இப்போ நானாவது ரவி கூட சண்டை போடுவேன், ரெண்டு நாள் பேசாம இருப்பேன், ஆனா மீனா உங்களை அவ்வளோ நல்லா பாத்துக்கிறாங்க, அவங்க கிட்ட நீங்க இப்படியெல்லாம் நடந்துக்காதீங்கன்னு போது எனக்கு தெரியும் நீங்கெல்லாம் போங்க, அவ பேசாம இருந்தா இருந்துட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி அவ கோமா இருக்காரு.
அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம சீதா வந்துட்டு இவங்க மீனா வர சொல்லியிருக்காங்களா, மீனா ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சீதா அந்த பணத்தை கொடுக்குறாங்க, இந்த ஒரு லட்சம் அப்படின் போது, ஏய் எப்படி நீ இதை அரேஞ்ச் பண்ண, ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்த காசெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்ட, இந்த காசு எப்படி அரேஞ்ச் பண்ண அப்படின்போது என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. ஃப்ரெண்டா? எதுக்கு சீதா ஃப்ரெண்டு கிட்டலாம் வாங்குற, என் தங்கச்சி நீ உன்கிட்ட வாங்குறக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஃப்ரெண்டு கிட்டலாம் கேட்டு வாங்கணுமா அப்படின்போது அவங்க ரொம்ப நல்லவங்க தான், என் ஃப்ரெண்டு தான், அவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னு போது நம்ம மீனாக்கு டவுட் வருது, யார் அந்த ஃப்ரெண்டு அப்படின்போது அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன்க்கா, இதை நீ பாருக்கா, நீ நல்லபடியாக பண்ணு, இந்த ப்ராஜெக்ட் நீ நல்லபடியாக முடிச்சு என் அக்கா சக்ஸஸ் ஆகணும், உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் கேளுக்கா நான் பண்ணுறேன், நீ என்னைக்கு டெக்கரேட் பண்ண போகணுமோ அன்றைக்கி உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் நானும் பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட்ஸையும் வர சொல்கிறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்தே பண்ணுவோங்க்கா அப்படின்போது மீனாக்கு அழுகையாக வருது. என் தங்கச்சி நீ எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. ஸோ சீதா நீ எப்போதும் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு, இதனால என்னக்கா இருக்குது, உனக்கு என்ன சப்போர்ட்னாலும் நான் பண்ணுறேன் போது சீதா சொல்கிறாங்க, நீங்களாம் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, நான் நல்லபடியாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ஸ்ருதி ஒரு ஹோட்டலில் இருக்காங்க இல்லையா, அந்த ஹோட்டலில் ஆர்டர் அங்கே ஆர்டர் எடுக்கிற ஒர்க் தானே அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. பட் அங்கே ரெண்டு பேர் பொறுக்கி பசங்க மாதிரி ரெண்டு பேர் வந்துட்டானுங்க. வந்துட்டு அவனுங்க தூரத்துலேருந்தே ஸ்ருதியை பார்த்துட்டு செம்மையாக இருக்கல ஃப்ளட் பண்ணுறது, அவங்கள அப்யூஸ் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கானுங்க. செம்மையாக இருக்கால இவ்வளோ கூப்பிட்டு பேசுவோம் அப்படின்ட்டு லைக் டபுள் மீனிங்கில் பேசுறது, உங்கள் நீ உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களோட கண்ணு அழகாக இருக்குது, லைக் வந்துட்டு இவங்களோட கண்ணு ஸ்ருதியோட கண்ணு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இல்லை மீன் கண்ணு சாப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்ற மாதிரி பேசுறது, நல்லா இருக்கு தூரத்துலேருந்து பார்க்கறத விட பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப டபுள் மீனிங்ல அவங்கள பற்றி தான் பேசுகிறாங்கன்றது ஸ்ருதிக்கும் தெரியுது. ஸோ ஒரு பாயிண்ட்ல சார் இங்கே ஹோட்டலில் என்ன இருக்கோ அதை மட்டும் ஆர்டர் பண்ணுங்க சார் அப்படின் போது உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்துட்டு வாங்க, ஏன்னா நீங்களே சூப்பராக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு பிடிச்சது சூப்பராக தானே இருக்கும், ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷை எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி டபுள் மீனிங்ல பேசிட்டு இருந்ததும் நம்ம ஸ்ருதி செம்ம காண்டாயிட்டாங்க. அங்கே ரெண்டு சூப்பு வச்சிருப்பாங்க. ஸோ உங்கள் கிச்சனுக்குள்ளே போகிறாங்க, அங்கே ரெண்டு சூப் இருந்துச்சு. அந்த சூப்பில் ஊறுபட்ட மிளகாத்தூளை தூக்கி போட்டு ப்ரௌன் கலரில் இருந்த சூப் அப்படியே ரெட் கலரில் மாறிடுச்சு. அந்த மாதிரி ரெட் கலரில் ஒரு சூப்பை கொண்டு வந்து, சார் இந்த சூப்பு தான் சார் எங்கள் ஹோட்டலில் ரொம்ப ஃபேமஸ், இதை குடிச்சு பாருங்க செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததும், மேடம் நீங்கள் சொன்னீங்களா நாங்கள் குடிப்போம் மேடம் அப்படின்னு குடிச்சிட்டு ஐயோ ஐயோ அசு புசுன்னு அப்படிங்க காரம் தாங்க முடியாமல் கத்துறானுங்க. ஸோ உடனே நம்மளோட ரவி அண்ட் நீத்து வந்துடுறாங்க, அந்த ஹோட்டலோட ஓனரான நீத்து வந்துடுறாங்க. வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க இந்த சூப்பை குடிச்சு பாருங்க அப்படின்னு அவங்க கொடுத்ததும் அதை குடிச்சிட்டு நீத்து என்ன ரவி இவ்வளோ காரம் போட்டிருக்க அப்படின் போது நான் காரமே போட மாட்டேனேன்னு ரவி சொல்லும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் தான் காரம் போட்டேன், இவனுங்க வந்து ரொம்ப டபுள் மீனிங்கில் தப்பு தப்பாக பேசிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அவனுங்கெல்லாம் பார்த்தீங்களா இந்த பொண்ணுக்கு எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா, இருங்க நாங்கள் சும்மா விட மாட்டோம், உங்கள் ஹோட்டல் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னதுமே நீத்து போயிட்டு sir sir please sir sorry sir அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்போ ஸ்ருதிக்கு கோவம் வருது. ஸ்ருதி அவனுங்க பண்ணது தப்பு, இப்படி பொண்ணுங்க கிட்ட தப்பாக பேசினா இங்கே இப்படி தான் நடக்கும்னு அவனுங்க தெரிஞ்சுக்கிட்டும், நீங்க போய் அவங்க கிட்ட சாரி சொல்றீங்க அப்படின் போது இங்க பாருங்க ஸ்ருதி, அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியது அதில் பேச வேண்டியது நீங்க இல்லை, நான் இது எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த ஹோட்டல், நான் நல்லா பண்ணுவேன்னு எங்கள் அப்பா நினச்சி கொடுத்தாங்க, நீங்கள் என் ஹோட்டலே ஃப்ளாப் ஆக்கிருங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீத்து மறுபடியும் போய் அவங்க கிட்ட சாரி சொல்கிறாங்க. பட் அவனுங்க வந்து நான் சும்மா விட மாட்டேன், இருங்க உங்களோட ரேட்டிங்கில் உங்களை வச்சு இது பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ நீத்து கோவப்படுறாங்க ஸ்ருதி மேலே. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படின் போது அவங்களுக்கு கோவம் வருது ஸ்ருதிக்கு. இங்கே பாருங்க ஸ்ருதி, நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை ஃபயர் கூட பண்ணுங்க, ஆனால் நான் பண்ணது தப்பு கிடையாது. ஏன்னா ரவி சொல்கிறார் நீ நீத்துக்கிட்ட சாரி கேளு அப்படின்போது நான் தப்பே பண்ணல, நான் ஏன் சாரி கேட்கணும், என்னாலாம் சாரி கேட்க முடியாது, வேணா என்னை ஃபயர் பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த ஒர்க்கே வேணாம் அப்படின்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்புறம் நீத்து சொல்கிறாங்க ரவி கிட்ட, என்ன இவ ஸ்ருதி இப்படி பேசிகிட்டு இருக்கா, இங்கே பார் நான் அவங்கள வந்துட்டு இப்போ வேலையிலேருந்துலாம் எடுக்கல, ஆனால் இன்னொரு தடவை இது ரிப்பீட் ஆச்சுன்னா அப்படின்னா ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட மனோஜ். ஸோ மனோஜ் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு பயங்கர ஃபீவராக இருக்குது, அப்படியே குளிரில் நடுங்கிட்டு இருக்காரு. அவர் மேலே படுத்திருக்காரு, நம்மளோட ரோஹிணி கீழே தான் படுத்திருக்காங்க. பட் இவர் நடுங்கிற சத்தத்தை கேட்டு என்னாச்சு மனோஜ் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவருக்கு காய்ச்சல் அடிக்குது. என்னாச்சு அப்படின் போது கொஞ்சம் ஃபீவராக இருக்குது அப்படின்றாரு. உடனே அவங்க டேப்லெட் எடுத்து வந்து கொடுக்கறதும், அவருக்கு பத்து போடுறதும், அவர் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறதும், அவர் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதும், அவர் ஒரு பாயிண்ட்ல சரி இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு நீ போய் படு அப்படின்னாலும் அவர் பக்கத்திலேயே உட்கார்ந்து அவரோட காய்ச்சலை சரி பண்ணாதான் நான் தூங்குவேன் அப்படின்ற மாதிரி ராகி ரோஹிணி அப்படியே அவங்களோட அவங்களோட காதல்ல அந்த காய்ச்சலை கரைச்சிடலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோட்ல வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.